மட்டக்களப்பு கல்வி வலயத்திற்குட்பட்ட 3 பாடசாலைகளில் மாணவர்களுக்காக வழங்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக 96 மாணவர்களும் 2 ஆசிரியர்களும் சுகயீனமுற்ற நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாடசாலை இடைவேளை நேரத்தில் பாடசாலையில் வழங்கப்பட்ட உணவுகளை உட்கொண்ட பின்னரே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லடி விநாயகர் வித்தியாலயம், கோட்டமுனை கனிஷ்ட வித்தியாலயம் மற்றும் சென்ட் மேரிஸ் பாடசாலை உள்ளிட்ட 3 பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களே இவ்வாறு உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது மாணவர்களில் பலர் மயக்கமுற்ற நிலையிலும் ஏனையவர்களுக்கு வாந்தி மற்றும் வயிற்றோட்டம் ஏற்பட்டதன் காரணமாக பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் அயலவர்களின் உதவியுடன் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகளும் மட்டக்களப்பு தலைமையக போலீசாரும் மற்றும் காத்தான்குடி போலீசாரும் இணைந்து பாடசாலைக்கு சென்று உணவு மாதிரிகளை பரிசோதித்துள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
பிட்ட வச்சு கொண்டு எப்படி சமைக்கிற ம், கழிவு தண்ணி இது இல்லையா?
இது கழிவு தண்ணி சார். நாங்கள் கழிவு தண்ணி எடுக்கிறோம். வெளியே அலங்காரம். இந்த பெரிய சட்டி வச்சிருக்காங்க. சட்டி எடுத்து சார். இல்லை, எங்க சார்?
புதுசா ஒரு சாமானும் இல்லையா உங்கள்கிட்ட?
நாங்கள் கருவாடு மட்டும் தான் கொஞ்சம்
உங்கள்ட்ட கருவாடு சமைக்காத கருவாடு இருக்கா?
இருக்கு இருக்கு.
நல்ல கருவாடாண்டு இல்ல, எங்க இருக்கு?
எங்க இருக்குது? ஒன்றும் இல்லையே.
இந்த கருவாடு பட்டியா இது?
ஓ, இதெல்லாம் தான் வட்டியோட.
சரியாம்மா, இது
இதை சீஸ் பண்ணுவோம். இது லேபிள் இல்லை தானே? லேபிள் இல்லை விஷயத்தை சீஸ் பண்ணிடுங்க. அப்படி இது எத்தனை எந்த கடையில் வாங்குனீங்க?
காத்தாங்குடி உள்ளுக்கு.
என்ன கடை?
மட்டும் அனுப்பலையே.